இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் செய்ய போறேன். இது வந்து முடிக்கு, கண்ணுக்கு, இன்னும் வந்து கை கால் வலி, மூட்டு வலி தேஞ்சவங்க, மூட்டு தேய்மானம், இடுப்பு எலும்பு தேய்மானம் உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. இது சாப்பாடு, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுக்கலாம். இன்னும் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கெல்லாம் நிறைய பேர் கை கால் வலிக்குதுங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு வாரத்திலிருந்து இதை வச்சு சாப்பிடலாம். இது உடனே சாப்பிட்டு முடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு வாரத்திலிருந்து இருந்தாலும் கெட்டே போகாது. அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க இப்போ அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளுங்க பெல் அமுத்தி வைங்க. இப்போ வாங்க ஈஸியாக ரொம்ப மருத்துவ குணம் உள்ள ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அது என்ன கிரேவி அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த பூண்டு சின்ன வெங்காயம் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். கூட குறைய இவ்வளவு தான் போடணுங்கிறதுல எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் வந்து பத்து நாள் கூட வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு எல்லாமே எடுத்துக்கோங்க.
ஒரு ஸ்பூனு வர கொத்தமல்லி, கருவேப்பிலை நிறைய எடுத்துக்கோங்க. இந்த அளவு புளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் எதுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு சொன்னேன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இதில் எவ்வளோ பூண்டு சேர்த்துருக்குறோம், எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறோம், எவ்வளோ கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம் பாருங்க. இது எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு.
இது பூண்டு, கேஸு இதுக்கு எல்லாமே நல்லது. சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் தலைமுடிக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது.
இப்போ இது அரை வதக்கு வதக்கியாச்சு, போதும் இதோட. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ அதே பேனை அடுப்பில் வச்சுருக்கிறேன். மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் தாளிப்பு வடை என்கிட்ட இருக்குது. நான் வந்து இதில் வந்து பாதி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க.
இந்த தாளிப்பு வடகம் எப்படி செய்யறதுங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரோம், பார்த்துக்கோங்க.
முழுசாக உரிச்ச பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து தக்காளி எல்லாம் தேவையில்லை. நம்ம அதுக்கு பதிலாக தான் புளி சேர்த்து போட்டிருக்கிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இது நல்லா வதக்கிடணும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க.
இப்போ நம்ம முதல்ல வதக்கி ஆற வச்சிருந்ததை அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா வதக்கியாச்சு. அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிச்சி சேரை கழுவி அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த அளவு இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், பெருங்காயம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மூடி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா மூடி வச்சு ஒரு ரெண்டு கொதி வர விட்டு நம்ம இறக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு கொதி விட்டுறலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு நிற்கிது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா ஸ்லோவில் வச்சு மூட வேண்டாம், திறந்தே இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நிற்கிது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா வந்திருக்கு பாருங்கள். நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ஊறுகாயாகவும் வச்சுக்கலாம், தொக்காவும் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். குழம்பாவும் செஞ்சுக்கலாம், குழம்பாவும் வச்சுக்கலாம். இதுக்கு என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ மருத்துவ குணம் உள்ள ஒரு குழம்பு, மருத்துவ குணம் உள்ள ஒரு கிரேவி. என்னாச்சு, எப்படிப்பா இருக்குது குழம்பு? எப்படி இருக்குது குழம்பு? குழம்பு இல்லை, அது கிரேவி தான்.
அது நல்லா இருக்குமா?
தொக்கு.
தொக்கு மாதிரி இருக்கு. தொக்கு தான் இன்னொன்று போட்டாலும் நிறைய சாப்பாடு பண்ண பாருங்க.
தொக்கு மாதிரி. எவ்வளோ ஹெல்த்தியானது பாருங்க.
இந்த நல்லா இருக்கு.
ஆக்சுவலி எங்கள் அம்மா இதை செய்யல நான் நினச்சேன் இது வந்து ஒரு வெங்காய சட்னி மாதிரி இருக்க போது, ஃபுல்லாக போட்டு அரைச்சி போட்டாங்க. வெங்காயம் போட்டு போட்டு எனக்கு டெலிவரி ஆனோன்னு ஒரு marunthu kulambu கொடுத்தாங்களே அது மாதிரி இருக்க போது நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை, நிஜமாக சூப்பராக இருக்குது.
அதுக்கு வத்தல், இதுக்கே தொட்டுக்கிறதுக்கு வத்தல். உனக்கு எப்படி இருக்கு சாதம்? ஆ, தூக்க மாப்பிள்ளை இருக்கீங்களா?
தூக்கத்தில் இருக்கா?
ரச்சிதா பாப்பா என்ன பண்ணுது? தங்கப்பிள்ளை திரும்பிக்கிடுச்சு.
இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
அதுக்கு எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன், அப்போ மட்டும் சாப்பிட முடியும்.
இப்படி பூண்டு வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. முடி நல்லா வளரும், கண் நல்லா தெரியும், எலும்பு தேஞ்சு போன எலும்பு, மூட்டு வலி, கை கால் வலி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.